கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட இடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட சந்தேக நபர். 5 மாகாண சபைகளில் நிலவும் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்புக்கு அமைச்சரவை அனுமதி. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தல். கணேமுல்ல சஞ்சீவ கொலை 1.5 கோடி ரூபாய் ஒப்பந்தத்தில் நடந்தேறியது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபர் குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைப்பு. திட்டமிடப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் 72 மணித்தியாலங்களுக்கு தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு நீதிமன்றில் அனுமதி கோரப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை புத்தளம் பாலாவி பகுதியில் நேற்று மாலை கைதான குறித்த சந்தேக நபர் பல பெயர்களில் தம்மை அடையாளப்படுத்தியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபர் பெண்ணொருவருடன் இணைந்து இந்த குற்றத்தை புரிந்துள்ளதுடன் பல அடையாள அட்டைகளும் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் சட்டத்தரணிகளுக்கான அடையாள அட்டை ஒன்றும் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர் முதலில் தம்மை முகமது அஸ்லம் செப்ரின் என்ற பெயரில் அடையாளப்படுத்தியதுடன் பின்னர் சமிந்து டிலக்ஷான் பியூமங்க கந்தன ஆராய்ச்சி என்ற பெயரிலும் தன்னை அடையாளப்படுத்தியுள்ளார். அத்துடன் அவரிடம் காணப்பட்ட சட்டத்தரணி அடையாள அட்டையில் கொடிக்காரகே சுகன் பிரபாத் நிசங்க என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளுக்கு அமைய அவரது உண்மையான அடையாளம், அவரின் முந்தைய குற்றங்கள் தொடர்பில் கண்டறிவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னர் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அறிவிக்கப்பட்டதுடன் சந்தேக நபர் கடல் மார்க்கமாக தப்பிச் செல்லக்கூடும் என்பதால் வீதி தடைகளும் ஏற்படுத்தப்பட்டு சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் புலனாய்வு பிரிவினரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய புத்தளம் பாலாவி பகுதியில் வேன் ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை அவர் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறித்த சந்தேக நபர் அண்மையில் கல்கிசை வட்டரப்பல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் புதுக்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்துக்காக துப்பாக்கியை கொண்டு வந்த பெண்ணை கைது செய்வதற்கான விசாரணைகள் தொடர்கின்றன. நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த 25 வயதான இசாரா செல்வந்தி என்ற பெண்ணே நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு துப்பாக்கியை கொண்டு சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த பெண்ணும் சட்டத்தரணி போன்று வேடமணிந்து சென்றிருந்தமை தெரிய வந்துள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட சந்தேக நபர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கள விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக சந்தேக நபர் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இருவரையும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணைகள் நடத்தப்படும் என்று கொழும்பு குற்றப்பிரிவு இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்ய 1.5 கோடி ரூபாய் ஒப்பந்தம், விசாரணைகளில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல்கள். துபாயில் தலைமறைவாக உள்ள கெஹல்பத்ரா பத்மே என்ற நபரின் அறிவுறுத்தலின் பேரில் 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்திற்காக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட சந்தேக நபர் கடல் வழியாக தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் பல்வேறு பெயர்களை பயன்படுத்தி இந்த கொலை உட்பட மேலும் 6 கொலை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நபர் இடைநடுவே இராணுவத்திலிருந்து விலகி தலைமறைவாகியுள்ள நபர் எனவும் தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த கொலைக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட பணத்தில் துப்பாக்கிதாரிக்கு 2 லட்சம் ரூபாய் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிதாரியும் துப்பாக்கி பிரயோகத்துக்கு உதவிய தற்போது தேடப்பட்டு வரும் பெண்ணும் கொழும்பில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் பிரவேசித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட பின்னர் இருவரும் மருதானை பகுதிக்கு சென்று அங்கிருந்து முச்சக்கர வண்டியூடாக நீர்கொழும்புக்கு சென்றுள்ளனர். பின்னர் அங்கிருந்து துப்பாக்கிதாரி மாத்திரம் புத்தளத்துக்கு பயணித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் 5 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபர்களிடம் தொடர் விசாரணை. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்கள் இருவரும் தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் மேலதிக அறிக்கையை சமர்ப்பித்து இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிச் சூடு நடத்திய சந்தேக நபரும் அவர் பயணித்த வேனின் சாரதியும் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பாதுகாப்பை பலப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அடுத்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் நீதிபதி மொஹமட் லபார் தாஹிர் தலைமையில் இன்று நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தை தொடர்ந்து இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்குள் பிரவேசிக்கும் அனைத்து சட்டத்தரணிகளும் மற்றும் தனிநபர்களும் நீதிமன்ற நுழைவாயிலில் நிறுவப்பட்டுள்ள ஸ்கேனர் இயந்திரத்தை கடந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. 5 மாகாண சபைகளில் நிலவும் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்புக்கு அமைச்சரவை அனுமதி. அரச சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்துக்கான விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையிலான குழுவினரால் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த அறிக்கை மூலம் 11 அமைச்சுக்களின் கீழ் உள்ள நிறுவனங்கள் மற்றும் 5 மாகாண சபைகளில் நிலவும் 4987 வெற்றிடங்களில் 2003 வெற்றிடங்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விதந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அதற்கமைய குறித்த விதந்துரையை அமுல்படுத்துவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பெண்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பிற்காக 10 மாவட்டங்களில் பாதுகாப்பு இல்லங்கள் அமைக்க அமைச்சரவை அங்கீகாரம். துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி பாதிக்கப்படும் பெண்கள் மற்றும் அவர்களது பிள்ளைகளுக்கு தற்காலிக பாதுகாப்பு இல்லங்களை அமைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 10 மாவட்டங்களில் இந்த பாதுகாப்பு இல்லங்கள் அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு மற்றும் அரசு சார்பற்ற அமைப்புகளை ஒன்றிணைத்து இந்த இல்லங்களின் செலவுகளை மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நுவரெலியா மாவட்டத்தில் புதிய பாதுகாப்பு இல்லம் ஒன்று நிறுவப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் கடற்படை தளபதிக்கும் இடையில் சந்திப்பு. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் கடற்படை தளபதிக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பானது கடற்படை தலைமையகத்தில் நடைபெற்றது. இந்த உத்தியோகபூர்வ சந்திப்பில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் 26வது கடற்படை தளபதியாக பொறுப்பேற்ற வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொடவுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு உள்ளிட்ட இருதரப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் குறித்து சிநேகபூர்வ கலந்துரையாடல் நடைபெற்றது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தொகுதி ரீதியான கலந்துரையாடல்களை ஆரம்பித்தது தமிழரசு கட்சி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சம்பந்தமாக தொகுதி ரீதியாக இலங்கை தமிழரசு கட்சி கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், தொகுதி ரீதியாக கலந்துரையாடல்கள் நடத்தப்படுவதுடன் மாவட்ட ரீதியாக கலந்துரையாடி இறுதி தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு தொகுதிகளிலும் போட்டியிடவுள்ள முறைமை தொடர்பில் தங்களது உறுப்பினர்களுடன் கலந்துரையாடப்படுவதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதைய தேர்தல் முறைமைக்கு அமைய உள்ளூராட்சி மன்றங்களில் தனியானதொரு கட்சி ஆட்சியமைக்க முடியாது என்பதனை அனைவரும் இப்பொழுது புரிந்துள்ளனர். இந்த நிலையில் வெவ்வேறு அணுகுமுறைகளை கையாள வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. இதன் அடிப்படையிலேயே தொகுதி ரீதியான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் தெரிவித்துள்ளார். சில இடங்களில் தனியாகவும் சில இடங்களில் மாற்று அணுகுமுறையை பின்பற்றியும் தேர்தலில் போட்டியிட வேண்டிய தேவையும் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அடிப்படையில் ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தாமும் கட்சியின் தலைவரும் தயாராகி வருவதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தை திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி. போக்குவரத்து துறையில் அடையாளம் காணப்பட்டுள்ள சில நடைமுறை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காகவும் தற்போது முறைமைப்படுத்தப்படாத சில போக்குவரத்து துறைகளை முறைமைப்படுத்துவதற்காகவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 1991ஆம் ஆண்டின் 37ஆம் இலக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் சில ஏற்பாடுகளை சமகால தேவைகளுக்கு பொருந்தும் வகையில் புதுப்பித்து திருத்தம் செய்வதற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள திருத்த சட்ட வரைவு முறைமை நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக அதற்காக நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்தை பெற முடியாததினால் மேற்குறித்த சட்டவரைவை மீண்டும் அரச வர்த்தகமானியில் வெளியிட்டு நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பதற்காக போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மாணவர்கள் மத்தியில் வாய் புற்றுநோய்க்குரிய அறிகுறிகள், வைத்தியர் ஆனந்த ரட்நாயக்க தெரிவிப்பு. நாட்டில் நாளாந்தம் 3 முதல் 4 பேர் வாய் புற்றுநோய் காரணமாக உயிரிழப்பதாக வாய் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரட்நாயக்க தெரிவித்துள்ளார்.
சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் ஒவ்வொரு வருடமும் இலங்கையில் 2000 முதல் 3000 வரையிலான வாய் புற்றுநோயாளர்கள் கண்டறியப்படுகின்றனர். அத்துடன் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் வாய் புற்றுநோய்க்குரிய ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதாகவும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். சுகாதார பணியாளர்களின் கொடுப்பனவுகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை. இந்த ஆண்டுக்கான பாதீட்டின் மூலம் சுகாதார பணியாளர்களின் கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிறைவுகாண் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நேற்றைய தினம் கொழும்பில் 20 சுகாதார தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடியிருந்தன. இதன்படி அரசாங்கம் தங்களது பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தாத நிலையில் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுகாதார தொழிற்சங்கங்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்குவதற்கும் சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன.